மோடி சுட்ட வடை அப்படிங்கிறாங்க. எப்படி சுட்டார்னா வாயால வடை சுட்ட, மோடி வாயால வடை சுடுறாரு அப்படின்ட்டு கொடுத்த உறுதிமொழிகளை பற்றி அவர்கள் கிண்டல் அடிக்கிற பேசுகிறார்கள். ஒரு பிரதமரை பற்றி இவ்வளவு தாழ்வாக நான் பேசலாமா என்று கூட நேற்று தாம்பரம் கூட்டத்தில் நான் கேட்டேன். தாம்பரம் கூட்டத்தில் எஸ் ஆர் ராஜாவே அப்படி கை சட்டமன்ற உறுப்பினரே அப்படி கையில் வடையை வச்சுட்டு காட்டுறாரு. ஒரு முப்பது நாற்பது மே நண்பர்கள் மேடையில் என்னகிட்டே காட்டுறாங்க, என்னை பேச விட மாட்டேங்கிறாங்க. ஆக நான் பேசுவதோடு அவர்கள் மோடியினுடைய வாயால் சுட்ட வடை அவர்களுக்கு முக்கியத்துவம் பெறுகிறது, முக்கியத்துவம் தருகிறது சொன்னால் சொன்னால் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் நம்முடைய நண்பர்கள், நம்முடைய தோழர்கள், நம்முடைய மக்கள் என்பதற்கு அடையாளம் தான் அது. என்ன சொன்னார் ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன சொன்னார்? இந்த நாட்டில் இருக்கிற பெரிய பணக்காரர்கள்லாம் பதுக்கி வைத்திருக்கிறார்கள், கருப்பு பணத்தை பதுக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த பணத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் சுவிஸ் வங்கியிலே போட்டு வைத்திருக்கிறார்கள், டெபாசிட் செய்து வைத்திருக்கிறார்கள். அங்கே கேட்பார் கிடையாது, யார் வேணாலும் எவ்வளோ பதி எவ்வளோ பணத்தை வேணாலும் பதுக்கி வைக்கலாம். அந்த பணத்தை எல்லாம் கொள்ளையடித்து கொண்டு போய் சேர்த்த பணத்தை எல்லாம் நான் திரும்ப மீட்டு கொண்டு வருவேன், எனக்கு வாக்களிங்கள் என்று ரெண்டாயிரத்தி பதினாலுல பேசினார். ரெண்டாயிரத்தி பதினாலுல பேசின அவரு ஏன் இது வரைக்கும் இந்த பதினஞ்சு லட்சம் ரூபாய் வீட்டுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் டெபாசிட் கொண்டு வந்து டெபாசிட் பண்ணுவேன்னு சொன்னாரு, ஏன் செய்யல அப்படின்னு இன்னைக்கு கேட்கறாங்க. மகளிர்கள் கேட்கறாங்க, சகோதரிகள் கேட்கறாங்க, இன்னும் வரலையே வீட்டை தேடி. ஆகவே அது மோடி சுட்ட வடை என்பதிலே அதுவும் இடம்பெறுகிறது. அடுத்து ரெண்டு கோடி மக்களுக்கு, ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை இல்லாம இருக்காங்க. கண்ணீர் விட்டு அழுதார், எல்லாம் வேலை இல்லாம இருக்காங்க. இந்த வேலை இல்லாத இளைஞர்களுக்கு நான் வேலை தருவேன், நான் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டிற்கு ரெண்டு கோடி தோழர்களுக்கு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவேன் என்று சொன்னாரே. இன்றைக்கு பத்து வருஷம் ஆச்சு, இருபது கோடி இளைஞர்கள் வேலை பெற்றிருக்க வேண்டும், கொடுத்தாரா? இது ரெண்டாவது மோடி சுட்ட வடை. அடுத்து விலைவாசியை கட்டுப்படுத்துவேன். விலைவாசி கட்டுப்படு எப்படி? உதாரணத்துக்கு சொல்ல, நான் விலைவாசி கட்டுப்படுத்துவேன். முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பேன்னு உறுதிமொழி சொன்னார், கேரண்டி கொடுத்தார். அது நடந்ததா? நூத்தி ரெண்டு ரூபாயில இருக்கிறது அப்படியே இருக்கிறது. நூத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூத்தஞ்சு ரூபாய் டீசல். அன்னைக்கு யூபிஐ நாங்கெல்லாம் இருந்த அரசாங்கத்தில் கேஸ் விலை நானூறு ரூபாய், இன்னைக்கு ஆயிரத்தி இரநூறு ரூபாய். இது மூன்றாவது மோடி சுட்ட வடை. நான் கேட்கிறேன், இப்படி விலைவாசி கட்டுப்படுத்த உள்ளது மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு உறுதிமொழி கொடுத்தார். விவசாயிகளை, இந்த நாட்டில் இருக்கின்ற விவசாயிகளை கவலைப்பட வேண்டாம், இரண்டு மடங்கு லாபம் வருகின்ற அளவுக்கு உங்களுடைய எம்எஸ்பி உயர்த்தி தருவேன் என்று சொன்ன மினிமம் சப்போர்ட் பிரைஸ்.
ஆதார விலையை அதிகமாக்கி தருவேன் என்று அன்றைக்கு உறுதிமொழி கொடுத்தார், கேரண்டி கொடுத்தார். அதுவும் நடந்ததா? இதுவரைக்கும் நடக்கல. இப்படி உறுதிமொழியை கொடுத்து கொண்டே போனார். ஆனால் இதுவரையும் அது மோடி சுட்டு, அவர்கள் சுட்ட மோடி சுட்ட வலையாகத்தான் இருக்கிறதே ஒழிய அது உண்மையாக நட நடைபெறவில்லை, எதுவும் செய்யவில்லை என்பதை மிக மிக தெளிவாக அன்பு நண்பர்கள் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய போராட்டம், விவசாயிகள் போராட்டம் முன்னூறு நாள் நடந்தது. இந்தியாவினுடைய டெல்லிக்கு ஓரமாக இருக்கிற அத்தனை மாநிலங்களில் இருக்கின்ற எல்லோரும் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் முன்னூறு நாள் மழை வெயில், கொளுத்துற வெயிலில் மட்டும் இல்லை, வின்டரில் அவளுக்கு நடுங்கிற குளிரில் அவங்க எல்லாம் உட்கார்ந்துருந்து தர்ணா பண்ணாங்க, போராட்டம் நடத்தினாங்க. ஒருத்தரும் போய் கவலைப்படல. இந்த நாட்டில் இருக்கிற பிரதம மந்திரி ஒரு நாள் கூட போய் பார்க்கல, என்ன நடக்குதுன்னு தெரியாதவருக்கு. எழுநூறு பேர் சத்தாங்க குளிர்ல வெயில்ல, எழுநூறு பேர் சத்தாங்க பட்டினியா கிடந்து கூட. இந்த எழுநூறு பேர் இறந்து இவ்வளவு பெரிய போராட்டம், இறுதியாக விவசாயிகள் வெற்றி பெற்றார்கள். மூணு சட்டம், கருப்பு சட்டம் கொண்டு வந்த மூணு சட்டத்தையும் மோடி திரும்பி பெற்றார். அது மட்டுமல்ல, உறுதிமொழியை உடைத்தார். என்ன சொன்னார்? ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல என்ன உறுதிமொழியை மன்மோகன் சிங் எதிர்பார்த்தாரோ அதே உறுதிமொழி இவர் சொன்னார். எம்எஸ்பி சட்டம் நிச்சயமாக கொண்டு வருவேன் என்று விவசாயிகளுக்கு கொடுத்தார். அந்த எம்எஸ்பி சட்டம் இதுவரைக்கும் வந்ததா? வரல. இப்படி கேரண்டி கொடுத்து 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 மக்களை ஏமாற்றியவர் இன்றைக்கு மீண்டும் தேர்தலில் வந்து நிற்பதற்கு நம்முடைய அன்பு நண்பர்கள் எல்லாம் வழிவிடக்கூடாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஒரு லிட்டர் முப்பத்தஞ்சு ரூபா என்னாச்சு? கொடுத்தாரா? பத்து ஆண்டுகள் எங்க ஆட்சி முடிஞ்ச பிறகு இந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் முப்பத்தஞ்சு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒரு கோடி இந்த அரசாங்கத்துக்கு போய் சேர்ந்திருக்கிறது. எங்க இருந்து? பெட்ரோலிய துறையில் மட்டும். இது நியாயமா? இப்படி ஏமாத்துறீங்களே நியாயமா என்று கேட்பதற்கு வருகிற தேர்தலில் நீங்கள் கேட்க வேண்டும் அந்த நண்பர்கள் எல்லாம். சரி, இது இந்தியா முழுக்க ஏமாத்துனது. நம்ம ஊரை எப்படி ஏமாத்துனாங்க? இந்த மெட்ரோ ரயில் திட்டம் எங்க பார்த்தாலும் என்ன சார் எங்க போனாலும் வழி இருக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்களே கஷ்டப்பட்டுட்டு வரீங்க. டிராஃபிக்கில் எல்லாம் லேட்டாக வந்து சேர்றாங்க. நம்முடைய நண்பர்கள்லாம் லேட்டாக வராங்க. இதுக்கு மிக முக்கியமாக காரணமாக இருக்கிறது மெட்ரோ ரயில் திட்டம் தான். இந்த ரயில் திட்டம் மொத்த மொத்த திட்ட மதிப்பீடு அறுபத்தி மூவாயிரம் கோடி. அறுபத்தி மூவாயிரம் கோடிக்கான ரயில் திட்டத்தை பத்தொன்பதுல உருவாக்குறாங்க. பத்தொன்பதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகருது. பத்தொன்பது இருபதாவது வருஷத்துல அவங்க ஃபவுண்டேஷனே போடுறாங்க, உள்துறை அமைச்சரே போடுறாரு. இது என்ன இந்த திட்டத்தினுடைய மதிப்பீடு அறுபத்தி மூவாயிரம் கோடினா முப்பதாயிரம் கோடி அவங்க போடணும், முப்பதாயிரம் கோடி நம்ம போடணும். சென்ட்ரல் ஸ்டேட் ரெண்டுமே சேர்ந்து நடத்துகிற மெட்ரோ ரயில் திட்டம். இந்த ரெட்ரோ இந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு இது வரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கல.
ஏன் கொடுக்கலன்னா நிதி வரல. எங்கே இந்த நிதி வரணும்? ஜப்பானீஸ் எய்டு இருக்குது, ஏடிபியில் இருக்கு, ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்கு, ஜப்பானுடைய ஜேக்கா கொடுக்கணும். இவங்கெல்லாம் கொடுக்கல, கொடுத்த பிறகு நான் கொடுக்குறேன்னு சொல்லி இன்ன வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? இவங்க ஏமாத்துறாங்க அப்படிங்கிறதான அர்த்தம். ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள், தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறார்கள். தமிழகத்துக்கு ஓரவஞ்சனை செய்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு நீங்கள் கற்பிக்க வேண்டிய பாடம் வருகிற தேர்தல் என்பதை மறந்துவிடக்கூடாது. அது மட்டும் இல்ல, இந்த மதுரை எய்ம்ஸ் என்ன செஞ்சது? மதுரை எய்ம்ஸ் ரெண்டாயிரத்தி பதினாலுல உருவாக்கப்பட்ட திட்டம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பவுண்டேஷன் போடுறாங்க. மோடியே வர்றார் மதுரைக்கு வந்து பவுண்டேஷன் போடுறாரு. பவுண்டேஷன் போட்டு செங்கல் எடுத்து வச்சு பவுண்டேஷன் போடுறாங்க. அதுல ஒரு செங்கல் கூட காணும். எங்க போச்சுன்னா தம்பி உதயநிதி எடுத்து வந்துட்டாரு. அதை எடுத்து வந்துட்டு அவங்க அப்பாவே முதலமைச்சர் ஆகிட்ட போன தேர்தலில். எங்க பார்த்தாலும் போற இடங்கள்லாம் உதய இந்த கல் பார்த்தீங்களா, கல் பார்த்து என்னப்பா கல்லுன்னா எய்ம்ஸ் கல்லு தான், மோடி வச்ச கல், பவுண்டேஷன் போட்டது சொல்லிட்டு ஒரு ஆட்சியை உருவாக்கினார். மீண்டும் ஒரு ஆட்சியை, இந்தியா கூட்டணி ஆட்சியை அதே கல் உருவாக்கும், அதே உதயநிதி உருவாக்கார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆறு இடங்கள்ல வந்தது, ஆறு இடங்கள்ல வந்து எல்லாமே இனாகுரேட் பண்ணி எய்ம்ஸ் நடக்குது. ஆனா நம்ம ஊர்ல மட்டும் மதுரை மட்டும் என்ன, நாம் இன்னும் வழக்குரை காதையைத்தான் நடத்தி கொண்டிருக்கிறோம். மதுரையிலே கண்ணகி நடத்தினாலே பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு முன்னால, அதை போல இன்னும் வழக்குரை காதை, அந்த மதுரைனால வழக்குரை காதை தான் வரும் போல இருக்கு. சரி, அது என்ன சொல்ற, பாராளுமன்றத்தில் அஞ்சு வருஷமா கேள்வி கேட்ட நீங்க பார்த்துட்டே இருப்பீங்க. நான் செய்ய வேண்டிய கடமை, உங்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமை பல முறை ஆற்றியாச்சு. அதில் நடந்த தகராறு, ஸ்பீக்கர் இன்டர்ஃபியர் பண்ணதெல்லாம் நீங்க கண்கூட பார்த்துருப்பீங்க. அமைச்சர் பார்த்து கேட்டேன், என்ன ஆச்சுங்க மதுரை எய்ம்ஸு? ஒரு தடவை கேட்டேன், ரெண்டு தடவை கேட்டேன், கடைசியில் கோபமாக கேட்டாச்சு. ஒரு ஆறு மாதம் விட்டேன், ஆறு மாதம் கழிச்சு திருப்பி கோபமாக கேட்டாச்சு, என்னதான் நடக்குது, அது செய்ய போறீங்களா இல்லையா அதை சொல்லுங்க. ஒன்று ஒன் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். இவ்வளோ கோவப்படாதீங்க, நீங்கள் கோவப்படுறீங்களா இல்லை, நாங்கள் ஆரம்பிச்சாச்சு, ராமநாதபுரத்தில் ஆரம்பிச்சிருக்கோம். என்னத்தை ஆரம்பிச்சு? ஐம்பது பேரை வச்சு ஆரம்பிச்சாச்சு. மதுரை எய்ம்ஸ் போய் ராமநாதபுரம் கல்லூரியில் கொண்டு ஆரம்பிக்கிறாங்கன்னா இதை போல புத்திசாலிகளை பார்த்தீங்களா? ஐம்பது பேரை வச்சு நான் எய்ம்ஸ் மதுரையை அங்கே கொண்டு போய் நடத்திட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியாதான்னு கேட்கிறாரு. ராமநாதபுரத்துக்கும் மதுரைக்கும் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர். மதுரை எய்ம்ஸ் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி ராமநாதபுரத்தில் நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்றாரு. சரி, அதனுடைய தலைமை அலுவலகம் எங்கேயா இருக்குன்னு சொன்னா அது பாண்டிச்சேரியில் இருக்கு, முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி வந்து. இப்படி ஒரு அலங்கோலம் ஒன்றிய அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. பார்வையாளராக இருந்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கேட்கிறேன், இதற்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டாமா? அதுக்கு கேட்கிறேன், என்ன காரணம் கேட்டா, ஜெய்கால இருந்து ஆயிரத்தி ரெண்டு ஆயிரத்தி எண்ணூறு கோடி மொத்தம் திட்டம். ஜெய்கா ஜப்பானீஸ் நிதி உதவி ஆயிரத்தி முந்நூறு கோடி. அவங்க என்ன கொடுக்கல, நாங்க என்ன பண்றது அப்படின்னு கையை விரிக்கிறார் மந்திரி.
இது கேவலமா இல்லையா? நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன். கார்பரேட் வசூல், கார்பரேட் வரி வசூல் நாங்க ஆட்சியில் இருந்தப்போ இருபத்தி ரெண்டு பர்சன்ட் தான் மொத்தமே. இப்போ அவங்க ஆட்சியில் இருக்கிறப்ப முப்பத்தி மூணு பர்சன்ட். இந்த பர்சன்டேஜில் சொன்னா தெரியாது. இந்த பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் பதினோரு பர்சன்ட் உங்களுக்கு தெரியுது. இது ஒரு பர்சன்டேஜ் ஒரு பர்சன்ட் என்று நான் சொல்வது ஐம்பதாயிரம் கோடி. பதினோரு பர்சன்ட் என்று சொன்னால் அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடி. இது பத்து வருஷம் சொன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி. நாங்க ஆட்சி நடத்த விட இப்ப அவங்க அடிச்சது ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி எக்ஸஸா அவங்களுக்கு வரி வசூல் பண்ணியிருக்காங்க. ஆண்டுக்கு இது தவிர ஆண்டுக்கு அஞ்சு லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போடுறாங்க. ஏ ஆயிரத்தி எண்ணூறு கோடி உங்கள்கிட்ட வராதா? இந்த அஞ்சு வருஷத்துல நீங்க ஒதுக்கீடு செய்யக்கூடாதா? எக்ஸஸா வசூல் பண்ணீங்களே அதுலேருந்து கொடுக்க கூடாதா? இந்த கேள்வியை கேட்க வேண்டிய நேரம் இப்போது வந்திருக்கிறது நண்பர்களே. நீங்கள் கேட்டே ஆக வேண்டும் என்று நான் நிச்சயமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஐம்பத்தி ஆயிரம் அஞ்சு லட்சம் ஐம்பது ஐம்பத்தி ஆயிரம் ஐம்பத்தி லட்சம் ஐயாயிரம் லட்சம் ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி பணத்தில், லட்சம் கோடி பணத்தில் ஆயிரத்தி எண்ணூறு கோடி வரல. இந்த அறுபத்தி மூவாயிரம் கோடியில் முப்பதாயிரம் கோடி வரல, கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டை நிச்சயமாக நீங்கள் ஓரவஞ்சனையில் ஈடுபடுத்துகிறீர்கள் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, ஜிஎஸ்டி வருவாயா ஜிஎஸ்டி வருவாயா நாலாயிரத்தி நாலு லட்சத்தி மூ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு கோடி வந்திருக்குது. நேரடி வருவாயாக நாலு லட்சத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி. ஆக மொத்தம் எட்டு லட்சத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தஞ்சு கோடி வந்திருக்குது. நாம் பெற்றது எவ்வளவு? இதெல்லாம் எட்டு லட்சம் கோடி அவங்களுக்கு கொடுத்துருக்கோம் தமிழ்நாடு மட்டும். நாம் பெற்றது எவ்வளவு? ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு கோடி. இதில் ஆயிரத்தி எண்ணூறு கோடி வராதா? இதில் முப்பதாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்ய முடியாதா? கேட்டுட்டே இருக்கலாம். இதை விட கொடுமை என்னவென்றால், நூறு ஆண்டுகள் பெய்யாத மழை சென்னையிலே பெய்தது, திருவள்ளூரில் பெய்தது, காஞ்சிபுரத்திலே பெய்தது, செங்கல்பட்டிலே பெய்தது. இந்த நாலு டிஸ்ட்ரிக்ட்ல நூறு ஆண்டுகளுக்கு பெய்யாத மழை நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் பெஞ்சது. நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் எவ்வளவு? ஒன்றரை அடி மழை. இது மா இது வந்து டிசம்பர் முதல் வாரத்தில் பெஞ்சது. நாலு அஞ்சு ஆறில் பெஞ்ச உடனே ஏழாம் தேதி என்னை அனுப்பிச்சார் தலைவர். யார்கிட்ட அனுப்பிச்சார்? முதல்ல இந்த நாட்டினுடைய பிரதமர்கிட்ட அனுப்பிச்சார். கடிதம் கொடுத்து அனுப்பிச்சார். போனோடனே அப்படியே கட்டி பிடிச்சி அப்படியே அன்பொழுகு என்னை பாராட்டினார், புகழ்ந்தார். ஐயா எப்படி இருக்காங்க எல்லாம் கேட்டாங்க, முதல்வர் எப்படி இருக்கான்னு கேட்டாங்க. இது முதல் முதல்வருக்காக மட்டும் நான் சொல்லலை, தமிழ்நாட்டிற்காக மட்டுமல்ல, நான் அவர் என்ன கஷ்டப்படுறோ அந்த கஷ்டத்தோட நான் அதிகமாக அனுபவித்தேன். இந்த மழையை பார்த்தேன், நானும் பார்த்தேன் டிவி எல்லாம். ஆனால் தமிழகத்துக்கு செய்ய வேண்டிய உதவி முதல்வர் மட்டுமல்ல, நானும் சேர்ந்து இந்த தமிழகத்துடைய துயர் துடைப்பேன் என்று பிராமிஸ் பண்ணீங்களா இல்லையா? கேரண்டி கொடுத்தீங்களா இல்லையா? செஞ்சீங்களா? இது வரைக்கும் செஞ்சீங்களா? செய்யல. ஏழாம் தேதி போச்சு.
தலைவர் என்ன பண்ணார், வாங்க பொறுத்தது போதும் பொங்கின்னு சொல்லி பதி பத்தொன்பதாம் தேதி திருப்பி போனோம். திருப்பி முதல் இந்த நாட்டினுடைய பிரதமர் ரெண்டு பேரும் போய் பார்த்து தலைவர் பார்த்தாரு, கடிதம் கொடுத்தாரு. நீங்க ஏன் அதுக்காக வந்தீங்க, நானே செய்ய என்னுடைய வேலை இல்லையா, என்னுடைய கடமை இல்லையா, அப்படி இப்படி அப்படியே அன்போடு பேசிக்கிட்டே இருந்தார். பேசுறதை பார்த்துட்டு பார்த்துட்டு தலைவர் வெளியில வந்து கொடுத்துருவார் போல இருக்க, ஒரு ஐயாயிரம் கோடியாவது கொடுப்பாரா அப்படின்னு பாசிட்டிவா திங்க் பண்ண ஆரம்பிச்சாரு. நான் சொன்னேன், இந்த ஆளை பத்தி எனக்கு ரொம்ப நாளா தெரியும், நீ கவலையே படாதீங்க, இது வரவே வராதுன்னு சொன்னேன். ஆனா தலைவர் கேட்கவே இல்லை. தலைவருடைய தலைவருடைய மேக்சிமம் என்னன்னு நினைச்சீங்கன்னா, யாராவது அன்பா பேசிட்டா போதும். அவங்க அப்பா இதை விட மோசமா ஏமாந்தாரு. தலைவர் இருக்காரு பெரியவர், யாராவது ரெண்டு லைன் அழகா கவிதை பாட்டா போதும். என்ன தம்பி சிரிக்கிறீங்க, யுகபாரதி நாலு கவிதை பாட்டா போறோம். தமிழுக்காக அடிமையா இருந்தார் பெரியவர். தமிழ்ல நாலு சொல்ல அழகா ஒரு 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 கவிஞர் எழுதிட்டானா போதும், அப்படியே ஈல்ட் ஆயிடுவார். என்ன இருக்கு அதை பத்தியே ஒரு வாரம் பேசி கிடப்பாரு. ஏன்னா எழுதுனதை எழுதிட்டு போறாரு, ஒரு வாரமா பேசிட்டு இருக்கீங்க, இதே பேசுறீங்களே என்ன, இங்கே மட்டும் பேச, இங்கேருந்து பேசுவார், மதுரையில பேசுவார், தம்பிக்கிட்ட பேசுவார், காரைக்குடியில போய் எல்லா இடத்துலையும் பேசுவார். அது பேசி ஒரு சுற்று வர்றதுக்குள்ள இன்னொரு மேட்டர் வந்துடும். அதுக்குள்ள எவனாவது துரோகம் பண்ணியிருப்பான், அதை பத்தி துரோகத்தை பேசுவார். அவர் அனுபவிக்காத துரோக செயல்கள் இல்லை, அவர் அனுபவிக்காத பாராட்டல் இல்லை. இவ்வளவுக்கு பிறகு இன்றைய முதல்வர் என்னன்னு கேட்டா, இவர் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டார். பாராட்டுறதை பாராட்டுறான்னு நினைச்சிட்டு அவருக்கு இது பண்ண முடியும், ஈல்டாயிட மாட்டார். ரொம்ப ஸ்ட்ராங்கு தான். ஆனால் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் கூட ஏமாறுவார். அப்படி ஏமாறுறது நல்லதில்லை. ஒரு நாட்டினுடைய முதல்வர் ஐயோ பாவம்னு இறக்கப்படுறார். அந்த இறக்கம் அதிகம், அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. நம்ம பெண்கள்கிட்ட இறக்கப்பட்டீங்க, செஞ்சீங்க, செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, செஞ்சுட்டே இருக்கீங்க. எப்போ பார்த்தாலும் பெண்கள் வந்து கேட்டாங்க, இங்கே பாருங்க கழுத்தில் காதில் ஒன்றும் இல்லை, எல்லாம் அடகு வச்சுட்டோம், இந்த நகையெல்லாம் திருப்பி தர திருப்பி தந்தார். அதெல்லாம் உங்க வீட்டு பெண்ணுக்கு ஒரு சகோதரிக்கு செய்கின்ற கடமை. ஆனால் எல்லாவற்றுக்கும் எல்லாம் எல்லாம் செயல் சொல்லி எல்லாவற்றையும் ஒரே மாதிரி நினைக்கக்கூடாது என்பதை நான் மேடையிலிருந்தே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். என்னாச்சு, பத்தொன்பதாம் தேதி போனோம். பிரதமர் உறுதி கொடுத்தார், உறுதி நிறைவேறல, இது வரைக்கும் அப்படியே தான் இருக்குது. இதை தவிர நீங்க எல்லாம் போய் கேட்ட கொடுக்கல, எல்லா கட்சி தலைவர்களையும் கூட்டு போ, எல்லா கட்சி தலைவர்களையும் அழைச்சு, எல்லா அனைத்து கட்சி தலைவர்களையும் அழைத்து கொண்டு போய் இந்த முறை உள்துறை அமைச்சரை பார்த்தோம். எப்ப பார்த்தோம்? ஜனவரி பதிமூணு. ஜனவரி பதிமூணு அன்னைக்கு அவரை போய் பார்க்கிறோம். பார்த்து உள்துறை அமைச்சர் கடிதத்தை படிக்கிறார். கவலையே வேண்டாம், மூணு கமிட்டி அனுப்பிச்சனா இல்லையா? அனுப்பிச்சிங்க.
ரெண்டு அமைச்சர்கள் அமைச்சனாலே அனுப்பிச்சிங்க. இதுவரை ரெண்டு அமைச்சர்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற பினான்ஸ் மினிஸ்டர் உங்க ஊரை வந்து பார்த்தார மழை பெஞ்ச எப்பாவது வந்து எந்த சரித்திரம் உண்டா? இல்லை. இதெல்லாம் நியாயம்தான், நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்ட். ஆனால் நிதி வரலையே, ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த இருபத்தி ஏழாம் தேதி உங்க உங்க தமிழ்நாட்டுக்கு அனுப்ப வேண்டிய நிதியை நான் அனுப்பி விடுவேன் என்று சொன்னது உண்மையா இல்லையா? Balaji, it is Balaji it is my promise. இருபத்தி ஏழாம் தேதிக்கு பின்னால ஒரு நாள் கூட போகாது நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு செஞ்சு செஞ்சீங்களா? செய்யவே இல்லையே. செய்யலை, இது வரைக்கும் செய்யலை, ஒரு ரூபா கூட செய்யலை. நாங்கள் கட்டுற வரிப்பணம் எவ்வளவு? ஒரு ரூபா வரி கட்டினா உனக்கு என்ன திருப்பி கொடுக்குற? இருபத்தி ஒன்பது பைசா கொடுக்குற. கர்நாடகத்துக்கு பதினாலு பைசா, தெலுங்கானாவுக்கு நாற்பத்தி ஆறு பைசா, கேரளாவுக்கு அறுபத்தி மூணு பைசா, பீகாருக்கு ஒன்பது ரூபா இருபத்தி ரெண்டு பைசா. ஒரு ரூபா கட்டினா பீகாருக்கு ஒன்பது ரூபா இருபத்தி ரெண்டு பைசா, மத்திய பிரதேசத்துக்கு ஒரு ரூபாய் எழுபது பைசா, உத்தரப்பிரதேசத்துக்கு மூணு ரூபா முப்பத்தி மூணு பைசா, ராஜஸ்தானுக்கு ஒரு ரூபா பதினாலு பைசா. இப்படி ஓரவஞ்சனைக்கு மேல ஓரவஞ்சனை தமிழ்நாட்டுக்கு செய்து கொண்டே இருக்கிறார். கடைசியாக ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒட்டுமொத்தமான தமிழர்களுக்காக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், தமிழ்நாட்டு நண்பர்களுக்காக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், எதிர்கட்சி பிஜேபிக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்க செய்யறது துரோகம், பச்சை துரோகம். இந்த பச்சை துரோகத்தை அனுபவித்துக் கொண்டே என்னுடைய அன்பு தலைவர் தளபதியார் அவர்கள் ஆற்றுகின்ற பணியை ஒரு நிமிடம் எண்ணி பாருங்கள். என்ன பணி ஆற்றுகிறார்? உரிமை தொகை ஒரு கோடியே பதினைஞ்சு லட்சம் பேர் இன்றைக்கு வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இலவச பஸ் பயணம் நாற்பது லட்சம் பேர் ஒரு நாளைக்கு. காலை சிற்றுண்டி நம்முடைய அன்பு குழந்தைகளுக்கு பதினேழு லட்சம் பேருக்கு. புதுமை பெண் திட்டத்தில் நாலு கோடியே நாலு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுபத்தஞ்சு பேர். இலவச மின் இணைப்பு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆயிரம் பேர். நான் முதல்வன் திறன் மேம்பாடு இருபத்தெட்டு லட்சம் பேர். மக்களை தேடி மருத்துவம் ஒரு கோடியே எழுபது லட்சம் பேர். மாற்றுத் திறனாளிகள் பத்து லட்சம் பேர். நகைக்கடன் தள்ளுபடி பதிமூணு லட்சத்தி பனிரெண்டாயிரம் பேர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கூட்டுறவு கடன் ஒரு லட்சம் பேர். சுயநிதி குழு ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு. மக்களுடன் முதல்வர் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர். வேளாண் வளர்ச்சி திட்டம் முப்பத்தி நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் பேர். இல்லம் தேடி கல்வி முப்பத்தி நாலு லட்சம். இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்த்தா நாலு கோடியே எண்பத்தி ஓரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது பேர் ஐம்பத்தி ஒரு பேர் பயனாளிகள் தமிழகத்திலே பயனாளிகள் இருக்கிறார்கள். என்னுடைய அன்புக்குரிய தோழர்களே, நாலு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம்னா அஞ்சு கோடி அஞ்சு கோடி பேர்கள் தமிழகத்தினுடைய பயனாளிகளாக அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய கரம் இன்றைக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறது.
அப்படிப்பட்ட கரத்தை வலுப்படுத்துவதற்காக நாம் ஆற்ற வேண்டிய கடமை ஒன்றே ஒன்றுதான். ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பேர் வாக்காளர்களாக இருக்கிறார்கள். ஐந்து லட்சம் ஐந்து ஆறு கோடியே இருபதாயிரம் பேர் வாக்காளர்களாக இருக்கிறார்கள். நாலு கோடியே எண்பத்தி ஒரு லட்சம் பேர் இன்றைக்கு பயனாளிகளாக இருக்கிறார்கள். இந்த வித்தியாசத்தை தெரிஞ்சா போதும். எழுபத்தி ஏழு சதவீதம் இந்த நாட்டு மக்கள் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், வாக்களிக்க இருக்கின்றவர்கள். ஜோசப் ஸ்டாலின் உங்களுக்கு தெரியும். ஜோசப் ஸ்டாலின் சுப்ரீம் சோகத்தினுடைய அதிபராக இருந்தார். அதிபர் அதிபருடைய நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். சுப்ரீம் சோகத்தினுடைய நம்ம பொதுக்குழு மாதிரி அந்த பொதுக்குழு நடந்து கொண்டிருக்கிறது. குருஷேவ் எழுந்து பேசுகிறார். குருஷேவ் எழுந்து பேசுகிற நேரத்தில், இறுதியாக பேசுகிற நேரத்தில் அந்த நாட்டில் இருக்கின்ற மக்களை பார்த்து சொல்கிற, நம்முடைய அந்த கட்சியினுடைய தோழர்களை பார்த்து சொல்கிறான், ஜோசப் ஸ்டாலின் நமது நம்பிக்கை, ஜோசப் ஸ்டாலின் நமது விருப்பம், ஜோசப் ஸ்டாலின் நமது உறுதி, ஜோசப் ஸ்டாலின் நமது வெற்றி, ஜோசப் ஸ்டாலின் நமது எதிர்காலம் என்று அன்றைக்கு சொன்னான். இன்றைக்கு நாமெல்லாம் இந்த மாபெரும் தலைவரை, அன்பு தளபதி அவர்களை தமிழக முதல்வரை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நமது நம்பிக்கை, முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நமது விருப்பம், முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நமது உறுதி, முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நம்முடைய எதிர்காலம், முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நமது வெற்றி என்பதை சொல்லி, அன்புக்குரிய நண்பர்களே, வருகிற தேர்தல் என்பது மிக மிக முக்கியமான தேர்தல். முக்கியமான தேர்தல் சொல்றதுக்கு இன்வெர்டட் கமல்ல சொல்றேன். ஏன்னு கேட்டா, அவர்கள் தோல்வியை மட்டுமே காண இருக்கின்றவர்கள். இன்றைக்கு திமுக வைப் அவுட் பண்ணிடுவேன், ரப்பர் போட்டு அழிச்சிருவேங்கிறானே. திமுக எந்த திமுக என்னன்னு தெரியலையே. திராவிட முன்னேற்ற கழகத்தை எவ்வளோ பேர் முயற்சி பண்ணாங்க. அதெல்லாம் பின்னால் இருக்கவங்க சொல்லுவாங்க. ராஜாஜியே சொன்னார், மூட்டை பூச்சி நசுக்குவது போல நசுக்குன்னாரு. பக்தர்கள் சொன்னார், ஐயா காமராஜ் சொன்னார். சொன்னவர்களாம் இன்றைக்கு இல்லை, அது வேற. அவர்களை பழித்தும் இழித்தும் பேசுவது எனக்கு பிடிக்காது. ஏனென்றால் அவர்கள் நம்முடைய நம்முடைய தமிழர்களுடைய தலைவர்கள், ஒட்டுமொத்தமான தமிழினத்தை காப்பாற்றியவர்கள். அவர்களை பற்றி நான் சொல்ல விரும்பலை. ஆனால் சொன்னது பலிக்கலை, உண்மை இல்லை. அவர்களுடைய மாபெரும் சக்திகளாக முடியாத ஒன்றை இன்றைக்கு இந்த நாட்டில் இருக்கின்ற நேற்று முடித்து முளைத்த காளான்கள் இன்றைக்கு நம்ம சவாலோடு சொன்னால் அந்த சவாலை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரியான வெற்றியை நீங்கள் பெற வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.